மனுஷனா பய பயபயக்காட்டுக்கு போய் வந்தா நல்ல குழுந்த நீச்சி பாகமா ஒரு வெங்கல பாத்திரத்தில் காதா கேட்கல இன்னும் பேசாம இருக்கிற உன்னை அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டேன் என்னம்மா ஒண்ணுமில்லப்பா பசி வந்தது பாழும் திட்டினா பத்திரியை திட்டினதாக ஆயிவிடுமா அதெல்லாம் ஒண்ணும் என்னமோப்பா பசியோட வந்தேன் உன்னை ரொம்ப நல்லவனா தெரியுது நீ கூப்பிடாத போனாலும் கூட இன்னைக்கு உங்க வீட்டுல தான் சாப்பிடுறதுன்னு நிச்சயம் பண்ணிட்டேன் அதனால என்னப்பா நான் நினைச்சிட்டேன்னா உங்களை கண்டிப்பா நம்ம வீட்டுல தான் சாப்பிடணும்னு சொல்லிடுவேன் ஒண்ணும் பயம் இல்லை ஆனா வீடு ரொம்ப தொலைவுல இருக்குதேன்னு தான் பாக்குறேன் நாடு முழுக்கும் நடந்து வந்த எனக்கு உன் வீடு வரைக்கும் நடக்க முடியாதா இன்னைக்கு இன்றைக்கே சாப்பிடுகிறேன் அது இல்லைங்க நம்ம வீட்டுல வீட்டுல சொல்லிட்டு வந்திருந்தேன்னா நாலு கறி கூட்டு பாயாசம் இதுகளோட நல்லா கிடைக்கும் அதனால என்ன உனக்கு கிடைக்கிறது எனக்கும் கிடைக்கட்டுமே ஐயோ அது உங்களுக்கு வேண்டாம் வெறும் தண்ணி விட்ட சோறா இருந்தாலும் போதுமுப்பா வா உங்க வீட்டுக்கு போகலாம் எழுந்துரு நீங்க இங்கே இருங்க பராது தொட்டு விட்டு வாங்க கூப்பிடணுமா இப்படி காத்தோட்டம் இல்லாத இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருந்தா இந்த கட்டில வேணா குடிச்சு அப்படி போட ஏன் வாசல்லே கொண்டு போட்டு சரி இந்த நீ விசிறனது போதும்

பாவம் ரொம்ப வயதான இந்த ஒரு தடவை மட்டும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போட்டு துரைக்கிறேன் போட்டது போன சொல்லிடு என்ன தெரிஞ்சதா என்ன பண்ணாத்தா ஒண்ணும் இல்லைங்க ஒரு பெருசாலி வந்து பாத்திரம் நான் உருட்டி அடிச்சுட்டேன் வாங்க சாப்பிடவா அன்பில்லாமல் இவள் இட்ட அமுதை பார்க்கவே கண்கள் கூச்சுகின்றது உலகத்துக்கு தெரியும் அன்பை வளர்க்க வேண்டிய ஒரு பெண் இப்படி ஆங்காரத்தை வளர்த்திருக்கிறாய தாய்குலத்திலே பிறந்தும் நீ இப்படி பேயாக இருக்கலாமா உன்னால் பெண்குலத்திற்கே பெரிய அவமானம் എത്തും കൂടിയതാ സത്തേനും ഏരുമാറാകളിൽ

கழன்றது சம்சாரம் விட்டது இருந்து முகம் திருத்தீருடன் பேன் பார்த்து இருந்து வந்ததன விளம்பா இருந்து சமதிருத்தி திருத்தி பேன்பாட் விருந்து பார்த்து বিলম্বா வரும் தினிகா ஆடினால் ஆடினால் ஆடி பழமுரத்தால் சாடினால் ஓட ஓட தா என்னை மன்னிக்குமே நான் தெரியாம செஞ்சதை நீங்க தான் காப்பாத்தணும் அவர் இங்கே இருக்க சொல்லுங்க இனிமே சரியா நடந்துக்கிறேன் ஏன் என் காலில் விடுகிறாய் எழுந்து நீ கும்பிட வேண்டாம் உன் குணத்தை மாத்திக்கொள் உன் அன்பை உன் புருஷனிடம் காட்டு நான் என்ன அன்பு இல்லாமலா இருக்கிறேன் புருஷன் கிட்ட சிரிச்சு பேசி விளையாடிக்கிட்டு இருக்க கூடாது கொஞ்சம் கருமுருன்னு இருந்தா தான் அடக்கி அழலாம்னு பெரியவங்க சொன்னாங்களேன்னுட்டு அடக்கி ஆழ்வதா யாரை யாரம்மா அடக்கி ஆழ்வுது அன்பினாலல்லவோ ஆள வேண்டும் அன்பை இழந்த முகத்தில் அருள் இருக்காது அன்பில்லாத வீட்டில் ஆனந்தம் இருக்காது காதல் இருவர் கருத்துரிமித்து ஆதரவு பட்டதே என்போம் பொறுமையுந்து பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையன்று நகையனின் பெருமை கொள்ள வேண்டும் பெண்கள் பொறுமையு நகையனின் அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து அருமை பெருமை தெரிந்து நாதன் அன்புடன் இல்லற இன்பமடைந்த பொறுமை என்னும் பெருமை நெருமை வேண்டும் பெண்கள் கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும் கொள்ள வேண்டும் கோபதாபம் தள்ள வேண்டும்

கூடி நடிமண்த ஆத நாடுல்லறமாக இல்லற வாழ்வீனில் நல்லறமாகிய இல்லற வாழ்வீனில் எல்லை இல்லாத பேரில் அடைந்த பொறுமை என்னும் நகைந்து பெருமைக்குள்ள வேண்டும் பெண்கள் பொறுமை என்னும் 呜。<laughs>